இந்த ரோட் ரேலிஸ்லாம் வந்து இப்போதைக்கு பிளான் பண்ணவே கிடையாது. பொதுக்கூட்டம் மாதிரியான மாடலில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஐயா கலைஞர் காலத்துலையும் பார்த்துருக்கலாம், ஜெயலலிதா அம்மையார் அப்படி தான் பார்ப்பாங்க. மேடைகளில் நேராக தலைவர்கள் தோன்றுவாங்க, மக்கள் வந்து முன்னாடி அமர வைக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. ரோட் ரேலிஸ் பெர்மிஷன் எஸ்ஓபிஸ்லாம் வர வரைக்கும் நம்ம முதல் பொதுக்கூட்டமாகவே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு பிளான் பண்ணுறாங்க.
டிசம்பர் நான்கு அந்த தேதி கேட்டு காவல்துறை கிட்ட வந்து ஒரு பெர்மிஷனா கேட்டது வந்து உண்மைதான்.
பெர்மிஷன் கேட்கும்போது ஆறாம் தேதி நடந்த பாபரி மஸ்ஜித் காரணம் சொல்றதாகவும் கார்த்திகை தீபத்தை காரணம் சொல்றதாங்க இருக்கு.
ம்.
இதுவும் தாவேக்கு வந்து இவங்க தட்டி கழிக்கிறதும் புதுசு இல்லை. அது சரி, ஓகே, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், கம்ப்ளைண்ட் பண்ணல. அதை எதிர்த்து தாண்டி வந்தால் தானே வெற்றி. அதை நோக்கி அந்த வெற்றி கழகம் பயணம். கரூர்ல துணை முதல்வருக்கு வந்து பொதுவான இடத்துல பெரிய இடத்துல அந்த ரவுண்ட் டவுனால் பெர்மிஷன் கொடுக்குறோம். அதே இடத்துல இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பொதுக்கூட்டத்துக்கு அவ்வளோ பெரிய முப்பெரும் விழாவுக்கு பர்மிஷன் கொடுக்குறோம். புதிய கட்சி மக்களை சந்திக்க பெர்மிஷன் இல்லைன்னும் போது அது ஒரு அசம்பாவிதம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதுவும் ஆகி போச்சுன்னு தான் சொல்லுவோம். எல்லாரும் கொஞ்சம் இணக்கமா இருந்தா ஜனநாயக சக்திகள் வளர்றதுக்கு வழி கிடைக்கும்.
இந்த எஸ்ஐஆர் தொடர்பா பெரிய விவாதம் எழுந்திருக்கு. பெரும்பாலுமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை அதை வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ அதை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம், அதுல போடப்படுற கோஷத்தை பார்க்கும் பொழுது வாக்கை திருடுவது யாரோ யாரோ ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த வாக்கை திருடுவது யாரோ யாரோன்னு சொல்றதுக்கு பதிலா வாக்கை திருடுகிறது பாஜகன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லையா? தவெக வந்த நாள்ல இருந்தே காங்கிரஸோட ஒரு கூட்டணி ஈக்குவேஷன் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு திமுக விட்டு வேற இடம் வேணும், சோ டிவிகே சூஸ் பண்றாங்களா இல்ல டிவிகே வந்துட்டாங்க அப்படின்னு டிவிகே சூஸ் பண்ணி போயிடுறாங்களா?
ரெண்டும் நான் சொல்லுவேன். தமிழகத்துல திமுகவால என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுன்றதை தாண்டி தாவேக்காவால காங்கிரஸ்க்கு என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த அந்த தவெக தலைவர் மக்கள் சந்திப்புக்கு அப்புறமாக மீண்டும் வந்து அதை தொடங்க போறாங்க. அதற்காக தான் சேலத்துல பெர்மிஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னு நேத்துல இருந்து செய்தி வருது. தவெக தரப்புல இருந்து இந்த கோரிக்கையா வைக்கிறாங்க இந்த மாதிரி பெர்மிஷன் அப்படின்னு. அதை போலீஸ் தரப்புல இருந்து மறுத்துட்டாங்க அப்படின்னு செய்தி வருது. இது உண்மையா?
அதே போல செய்தியாக தான் வந்திருக்கு.
ம்.
ஏன்னா அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டுன்றது தவெக வந்து பெர்மிஷன் கிடைச்ச பிறகு இன்றைக்கி இந்த ஈவெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிர்வாகிகளுக்கு சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ இன்னும் பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்ற நியூஸ் தான் நியூஸாக தான் வருது. தவிர வந்து அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்களும் வந்து அவ்வளோ பெரிய காரணங்களாக தெரியலை.
ஓகே டிசம்பர் நான்கு அந்த தேதி கேட்டு காவல்துறை கிட்ட வந்து ஒரு பெர்மிஷனா கேட்டது வந்து உண்மைதான்.
அதுவும் அந்த செய்தியில் தான் அப்படி தான் சொல்லப்படுது. அதான் சார், அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்னா அது அஃபிஷியலாக சொல்லலாம்.
ஓகே.
அந்த செய்தியில் இப்படி தான் வந்திருக்கு.
ம்.
அந்த செய்தியை செய்தியாக நான் பார்க்குறேன். ஸோ அது வந்து பெர்மிஷன் கேட்கும்போது ஆறாம் தேதி நடந்த பாபரி மஸ்ஜித் காரணம் சொல்கிறதாகவும் கார்த்திகை தீபத்தை காரணம் சொல்கிறதாங்க இருக்கு.
ம்.
இதுவும் தாவேக்கு வந்து இந்த மாதிரி இவங்க தட்டி கழிக்கிறதுன்னு புதுசு இல்லை. இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் ஏற்பாடு பண்ணும்போதும் விநாயகர் சதுர்த்தி அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை, அவங்க பெர்மிஷன் கேட்டது அதுக்கு முந்தின வியாழக்கிழமை, அப்பயும் இதே தான் சொன்னாங்க, நீங்கள் விநாயகர் சதுர்த்தி முன்ன வச்சிருக்கு கேட்குறீங்க அப்படின்னு.
ம்.
ஸோ விநாயகர் சதுர்த்தியை தாண்டி வைக்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தை கொண்டு போகிறாங்க. ஸோ ஒரு கட்சியை நம்ம எதிர்த்து அரசியல் பண்ண வரோம், மக்கள் அதை வந்து ஒரு ஏகோபித்த வர வரவேற்பு கொடுக்கும்போது ஆப்வியஸ்லி இந்த மாதிரியான தட்டி கழிப்புகள் இருக்க தான் செய்யும்.
ஓகே.
அது தவெக கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது சரி, ஓகே, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், கம்ப்ளைண்ட் பண்ணல. அதை எதிர்த்து தாண்டி வந்தால் தானே வெற்றி. அதை நோக்கி அந்த வெற்றி கழகம் பயணிக்குது.
இப்போ கடந்த சம்பவத்துல தான் வந்து ஒரு பெரிய துயர நிகழ்வு வந்து நடந்துருச்சு. இதே மாதிரி கடைசியா கரூர்ல நடக்கும் பொழுது. இப்போ அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. பட் ஆப்வியஸ்லி அந்த கேப் வந்து தேவைதான். நாற்பத்தோரு உயிர்கள் போயிடுச்சு, அதுக்கான அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அதுக்கு தயாராகணும். ஸோ அந்த மாதிரி இவ்வளோ டைம் எடுத்து மறுபடியும் தொடங்க போறாங்கங்கிற மாதிரி வருது. இப்போ அதே மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான துயரங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்ல தவெக தரப்புல இருந்து. என்னதான் நம்ம சைட்ல இருந்து அரசை வந்து நம்ம குற்றம் சாட்டினாலும், இடத்துக்கு இருக்கட்டும், காவல்துறையோட பாதுகாப்பு தொடர்பாக இருந்தாலும், பட் ஒரு கட்சியிலிருந்தும் இன்னும் நம்ம நிறையா பண்ணணும், நிறையா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுங்கிறது வந்து கட்சியாவே வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அதே மாதிரி மீண்டும் மக்கள் சந்திப்புக்கு வரப்போகிறோம், களத்துக்கு வரப்போகிறோம். கூட்டம் கண்டிப்பாக அதிகமாக வரதான் போகுது. விஜய் அவர்களை பார்க்கறதுக்காகவும் அவர் பேசக்கூடிய அரசியலை கேட்கறதுக்காகவும் கூட்டங்கள் வரதான் போகுது. ஸோ அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ஏதாவது எடுத்திருக்காங்களா?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அந்த மாதிரியான அந்த ரோட் ரேலிஸ்லாம் வந்து இப்போதைக்கு பிளான் பண்ணவே கிடையாது.
ம்.
பொதுக்கூட்டம் மா மாதிரியான மாடலில் தான் ஒர்க் பண்ணுறோம்.
ஓகே.
அந்த பொதுக்கூட்டங்களும் வந்து ஒரு மேடையில் கன்வென்ஷனலாக பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி மக்கள் எப்படி சந்திப்பாங்களோ தலைவர்கள், அது வந்து நீங்கள் ஐயா கலைஞர் காலத்துலையும் பார்த்துருக்கலாம், ஜெயலலிதா அம்மையார் அப்படி தான் சந்திப்பாங்க. மேடைகளில் நேராக தலைவர்கள் தோன்றுவாங்க, மக்கள் வந்து முன்னாடி அமர வைக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. ஒரு கன்வென்ஷனலாக கட்சியோட பொதுக்குழு கூட்டங்கள்லாம் எப்படி நடக்குமோ அது போல நடக்கக்கூடிய மக்களை சந்திக்கும் இடம் தான் பொதுக்கூட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரியான கூட்டங்களை தான் பிளான் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய என்ட்ரி எக்ஸிட்டும் தலைவர்களுடைய என்ட்ரி எக்ஸிட்டும் கொலாப்ஸ் ஆகாத மாதிரி, ரெண்டும் ஒன்றும் ஒன்று கோயின்சைட் ஆகாத மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ முதல்ல அந்த ரோட் ஷோக்கு எஸ்ஓபிஸ் இன்னும் அரசாங்கம் சார்பில் வரலை.
ம்.
அதில் ஒரு இந்த மாதிரி துயர நிகழ்வு ஏற்படும் போது நமக்கு அந்த இடத்துல நிறைய விஷயம், ஏன்னா நம்ம கேட்குற இடத்துல பெர்மிஷன் கிடைக்காத பட்சத்தில் கொடுக்குற இடத்துல நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஏன்னா ஒரு வளர்ற கட்சி, நாலு இடம் கேட்குறோம், நாலும் தரலன்னா கட்சி மீட்டிங்கே நடத்தாமல் இருக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த மாதிரி வந்து டீப்பாக பிளான் பண்ணும்போது அப்போ பண்ணலாம். அந்த ரோட் ரேலிஸ் பெர்மிஷன் எஸ்ஓபிஸ்லாம் வர வரைக்கும் நம்ம முதல் பொதுக்கூட்டமாகவே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு பிளான் பண்ணுறோம்.
ஓகே. அப்ப இப்போ சேலத்துல உண்மையிலேயே கேட்ட கேட்கப்பட்டு கொடுக்கப்பட்டாலும் அது வந்து பொதுக்கூட்டமாகத்தான் இருக்கும்.
ஒரு பொதுக்கூட்டமாக ஒரு மேடை அமைச்சு அந்த இடத்துல தலைவர்கள் வந்து தொண்டர்கள் எல்லாரையும் சந்திச்சு மக்களை சந்திச்சு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்கள் சந்திப்பு, தங்களுடைய வாக்குறுதிகளும் சேர்ந்து வர்ற மாதிரியான அந்த காலகட்டம் வந்துருச்சு இல்லைங்களா, அப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஓகே. மேடை அமைச்சு அங்க இருந்து பேசுறது. ஆமா.
இரண்டாவதாக வந்து ஒரு தொண்டர் அணி அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த தொண்டர் அணி நிர்வாகிகள் வந்து ஃபுல்லாக போடப்பட்டு அவங்க ட்ரெயின் ஆக்கப்பட்டு, இதை தவிர வந்து தவெக பாதுகாப்பு படைன்னு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ரிட்டையர்ட் போலீஸ் சீனியர் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ரிட்டையர்டு எஸ்பி இருக்கார் அப்படின்னா அவர் எப்படி வந்து அவருக்கு கீழே வந்து இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இல்லை கான்ஸ்டபிள்ஸ் வச்சு ஒரு பாதுகாப்பை பிளான் பண்ணியிருப்பாரோ அதே போல் இங்கே தொண்டர் அணிலையும் ஹையரார்கிஸ் போட்டு அவர்களுக்கு அந்த வேலைகளை கொடுத்து அவங்க வந்து மக்களோட வரவு, இன்டேக், எக்ஸிட், அதுவும் சேஃப் எக்ஸிட், எமர்ஜென்சி எக்ஸிட் இதெல்லாம் பிளான் பண்ணுறது.
ம். ம்.
பெண்களுக்கு தனியான, ஏன்னா முன்னாடி மாநாடுகளே அப்படி தான் பண்ணியிருக்காங்க, பெண்கள் பேன்னு தனியாக இருக்கும், பிங்க் பேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பெண்களுக்கான தனியான இடவசதி, அவங்களுக்கான பெண்களை மகளிர் அணியை பாதுகாப்பாக இருக்கிறது. இதை தவிர வந்து யாராவது நாலு பேர் வந்து ரொம்ப கொண்டாட்டமாக உள்ள போகிறாங்க அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது இளைஞர் அணி வேலைன்னு நான்கு அணிகளாக பிரிக்கப்பட்டு அந்த நான்கு அணிகளுக்கும் தனித்தனி புரோட்டோகால்ஸ் ஹைரார்கி கொடுக்கப்பட்டு அவர்கள்லாம் கிட்டத்தட்ட they are in training.
ம்.
ஒரு கல்லூரியில் அந்த கல்லூரியோட பெர்மிஷன் வாங்கி அவங்க விடுமுறை நாட்கள்ல அந்த கிரவுண்டில் அவங்க ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதை பார்ப்பீங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து காவல்துறையில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தது கரூரில். அதுக்காக அவங்கள மொத்தம் குத்தம் சொல்லிட்டும் இருக்க முடியாது. நம்ம எதுவுமே பண்ணாமல் திரும்ப அதே மாதிரி ஒரு ப்ரோட்டோகால் போக முடியாது.
ம்.
ஸோ காவேக்கா தங்களால் என்னென்ன முடியுமோ, எந்தெந்த இடத்துல பண்ணால் சேஃபாக இருக்குமோ, மாக் ட்ரில்ஸ் மாதிரி வேலை பண்ணி ஆம்புலன்ஸ்லேருந்து ஃபயர் சர்வீஸ்லேருந்து எப்படி போலீஸ் பிளான் பண்ணணும் அதோட பெட்டராக ரிட்டையர்ட் சீனியர் அஃபீஷியல்ஸோட கைடன்ஸோட ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க.
ஓகே.
கான் கூட ஆல்ரெடி they are இந்த ட்ரைனிங் ப்ராசஸ்.
அதாவது நடக்கிற நாட்களுக்கு முன்னாடியே அதே இடத்துக்கு போய் ஓகே.
அதில் சில கல்லூரிகள்ல அந்தந்த பகுதியில் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் அதை பார்ப்பீங்க.
இப்ப முன்னாடி நடந்த கூட்டத்துக்கு வந்து நீங்க முன்னாடியே டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸ்கெடியூல்டா போட்டு இந்த தேதியில இந்த ஊர்ல இந்த நேரத்துல வந்து விஜய் அவர்கள் பேசுவார் அப்படிங்கிற முன்னாடியே கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இனிமேலும் வந்து முன்னாடியே பிளான் பண்ணுவீங்களா, இல்ல ஒவ்வொரு ஊருக்கும் அந்தந்த டைம்ல சொல்ற மாதிரி இருக்குங்களா?
அது வந்து இந்த மாநிலத்துக்கே ஆன ஒரு சட்ட அமைப்பு. அவங்க கிட்ட போயிட்டு எங்களுக்கு இந்த வாரத்துக்கு கரூர் மட்டும் வேணும், இந்த வாரத்துக்கு சேலம் மட்டும் வேணும்னு கேட்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வார வாரமாக கேஸ் எடுத்துட்டு வர போறீங்க, ஒரு ஓவராலாக உங்களுடைய ஐட்டனரி கொடுங்க, அதுக்கு நாங்கள் ஓவராலாக பெர்மிஷன் கிராண்ட் பண்ண சொல்கிறோம், உங்களையும் அவங்களையும் நாங்கள் கொண்டு வரோம்.
ம்.
இது ஏற்கனவே முன்ன நடந்துருச்சு. அப்போ தான் நாங்கள் எஸ்ஓபி கேட்டோம், எஸ்ஓபி போட சொல்லியிருந்தாங்க ஹைகோர்ட்டில். அதை தொடர்ந்து கரூர் துயரத்துக்கு அப்புறமா ஒருத்தர் பிஏஎல் எஸ்ஓபி கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு எஸ்ஓபின்னு வரல, அது உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஸோ இது மாதிரி நம்ம வார வாரம் கேட்கும்போது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் அவங்க கேட்குறத ப்ரையர் டைமிங்கில் கொடுத்தா போதும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இவங்க அதை தட்டி கழிக்கிறாங்க. இதே மாதிரி வந்து பாபரி மஸ்ஜித் காரிய சொல்கிறாங்க, கா கார்த்திகை தீபத்தை சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு கேட்டால் கிறிஸ்மஸ் சொல்லுவாங்க, அடுத்த வாரம் கேட்டால் நியூ இயர் சொல்லுவாங்கன்னா, இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு கேட்டால் பொங்கலை சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்த வாரம் கேட்டால் வேலண்டைன்ஸ் டே சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சித்திரை ஒன்று சொல்லுவாங்கன்னா, நாங்கள் எப்போ தான் மக்களை சந்திக்க பிரச்சாரம் பண்ணுறோம்னு தேவை வரும்போது அப்போ நாங்கள் டிஜிபி ஆஃபீஸையோ தலைமை தலைவர் சீஃப் செக்ரட்டரியோ இல்லை கோர்ட்டையோ அணுகும்போது அவங்க ஒரு ஓவரால் ப்ரோட்டோகால் ஓவரால் லிஸ்ட்டு கேட்கும்போது அதை கொடுக்குற மாதிரி ஏற்படுது.
ம். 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 ஓகே.
டிஸ்ட்ரிக்ட்லேயே கொடுத்துட்டா அந்தந்த வீக்குக்கு முன்னாடி கொடுத்தா மட்டும் போதும்.
ம்.
அதை முன்னறிவிச்சு அந்த இயக்கங்கள் அவங்களுடைய தொண்டர்களை கொண்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் புரிதல். இந்த வாட்டி எப்படி கொடுக்க போறாங்க, இந்த வாட்டி என்ன பண்ண போறாங்கன்றது அவங்க கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் இப்போவே நான் சொன்ன பாருங்க, இந்த இடத்த கேட்கும் போதே நமக்கு வந்து பாபரி மஸ்ஜித்தை சொல்றாங்க.
ம்.
அப்போ அதான் அடுத்தடுத்து காரணங்கள் இருக்க தான் செய்யுது. காரணங்களே சொல்லிட்டு இருந்தா இந்த கட்சி ஒரு புதிய கட்சி, மக்களை சந்திக்க வேண்டிய தேவை இருக்க கட்சி.
ஓகே.
அதே கரூர்ல துணை முதல்வருக்கு வந்து பொதுவான இடத்துல பெரிய இடத்துல அந்த ரவுண்ட் டனல் பர்மிஷன் கொடுக்குறோம்.
ம். ம்.
அதே இடத்துல இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பொதுக்கூட்டத்துக்கு அவ்வளோ பெரிய முப்பெரும் விழாவுக்கு பர்மிஷன் கொடுக்குறோம். புதிய கட்சி மக்களை சந்திக்க பெர்மிஷன் இல்லைன்னும் போது அது ஒரு அசம்பாவிதம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக அதுவும் ஆகிப்போச்சுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ எல்லாரும் கொஞ்சம் இணக்கமாக இருந்தால் ஜனநாயக சக்திகள் வளர்கிறதுக்கு வழி கிடைக்கும்.
ம். ஓகே. இப்போ இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக பெரிய விவாதம் எழுந்திருக்கு. நிறைய கட்சிகள், பெரும்பாலுமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை அதை வந்து எதிர்க்கிறாங்க. நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, ஆளும் கட்சி திமுக எதிர்க்கிறாங்க, விஜய் அவர்களும் வந்து எதிர்க்கிறதாக தவெக தரப்புல அபிஷியலாக சொல்லியாச்சு. அது தொடர்பாக ஒரு வீடியோவும் வந்து வெளியிட்டாரு. வெளியிடும் போது இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். இப்போ அதை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் அது தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு இடங்கள்ல நடத்தப்பட்டுச்சு. அதுல போடப்படுற கோஷத்தை பார்க்கும் பொழுது வாக்கை திருடுவது யாரோ யாரோ, ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ இதை கொண்டு வந்தது வந்து பாஜக, வாக்கை திருடுவதற்காக தான் கொண்டு வந்தாங்கன்னு தாவேக்காவே சொல்லிடுறாங்க. அப்போ அந்த வாக்கை திருடுவது யாரோ யாரோன்னு சொல்றதுக்கு பதிலா வாக்கை திருடுகிறது பாஜகன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லையாங்கிற விமர்சனம்.
இல்லை, ஆக்சுவலி இது அப்படி இல்லை. நீங்கள் பாஜக கூட நான் பொத்துப்படியாக சொல்ல மாட்டேன். பாஜக கைப்பாவையாக எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறாங்களான்னா மேபி அந்த இடத்துல நான் வந்து இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம்.
இல்ல இல்ல எலெக்ஷன் கமிஷனை நம்பலாமா?
இங்க அடிப்படையில கேள்வி என்னன்னா, நான் வரேன்
குளறுபடிங்கிறது ரெண்டாவது, கொண்டு வந்ததே சரியா தப்பா?
இல்ல நான் வரேன், நீங்க உங்க கேள்வி நான் முழுசா உள் வாங்கிட்டேன். இது இந்த இடத்துல கொண்டு வரப்பட்டது, இந்த ரெண்டு மாத கால அவச அவகாசத்துல கொண்டு வந்திருக்கிறது. அது வந்து தமிழகத்துக்கு பீக் மழை இருக்க போகுது. இப்பவே நச நசன்னு இருக்கு.
ம் ம்
எப்போ அது வெள்ளம் அடிக்கும், எப்போ க்ளவுட் பஸ்டிங் நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
மழை இருக்குன்னா இன்னும் கூட அப்படிதான் இருக்கு. நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான் இருந்தது. இன்னும் மழை இருக்குன்னு சொன்னா வெயில் அடிக்குது, வெயில்னு சொன்னா மழை அடிக்குது. ஸோ எதையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத நிலைமையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இந்த நேரத்துல இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன இவ்வளவு சீக்கிரம்? அப்படிதான் உங்களுக்கு அவ்வளவுதான் நீங்க நல்லவங்கன்னா அதை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பண்ணணும். ஏன்னா பண்ண போறது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். தமிழக அரசோட எலெக்ஷன் கமிஷனோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபோ இல்லை பிஎல்ஓஸ் தான் பண்ண போறாங்கன்னா முன்னாடியே இதை அனௌன்ஸ் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா ஆமா ஆமா.
இதை நான் பாஜக நோக்கி தான் கேட்கறேன். இது அதை தாண்டின சில பிரச்சனைகள் களத்துல இருக்கு. தொண்ணூறு சதவீத பிஎல்ஓக்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுகவுடைய நிர்வாகிகள். களத்துல நாங்க அவங்கள சந்திக்க வேண்டியதா இருக்கு. எங்களுக்கு பிஎல்ஓ ரீச் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு கூட அப்படிதான். எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா இருந்துட்டா இருந்தாங்க. நான் இது வந்து குற்றச்சாட்டா சொல்ல, நடந்தது சொல்றேன்.
ம்.
எங்க அம்மா வந்து ஹோம் மேக்கர், வீட்டில தான் இருப்பாங்க. என் வீடு டோர் லாக்குன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு கொடுத்துருக்காங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஓ.
வீடு டோர் லாக்குன்னு சொல்றாங்க. அவங்க கேட்கும்போது அந்த வாரமே வந்து எங்க பகுதியில் இருக்க ஒரு பள்ளிக்கூடத்துல அந்த இது இருக்குன்னு சொல்லும்போது எந்த சான்ஸும் எடுக்க முடியாம நான் எல்லா ரெக்கார்ட்ஸும் எங்க அம்மாவோட பழைய எஸ்ஐஆர்ல இருந்த ஓட்டர் ஐடி, எனக்கு அப்போ ஓட்டே கிடையாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னோட ரெண்டு பேரோட அட்ரஸ் மாத்தின ஓட்டர் ஐடி, ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ், எல்லா ஃபார்ம்ஸோட ரெடியாக போயிட்டு அங்கே நின்று டைம் எடுத்து வாங்கி அங்கேயே ஃபில்அப் பண்ணி அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வரோம்.
ம். ம்.
இதனால வந்து இந்த கட்சி சார்பில் வந்து தடுக்கிறாங்களோ சில இடங்கள்ல அதை பார்க்குறோம். உட்கார வேண்டியது அரசாங்கத்தோடைய பிஎல்ஓஸ், அவங்க வந்து யார் சார்பும் இருக்கக்கூடாது.
புரியுது. ஆமா.
ஆனா போய் உட்கார இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு வீடியோ எடுத்து சில பேர் எக்ஸ்போஸ் பண்ணும்போது அவங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அப்படி கேட்கும்போது
ம். ஓகே, புரியுது. இதற்கு முதலமைச்சரே பதில் சொல்றாரு. அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசுடைய ஊழியர்கள் தான். ஆனா அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்காக வேலை செய்ய போயிட்டாங்கும் பொழுது எங்களால வந்து அவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலுக்கு கீழே அவங்க வந்துருவாங்க. அப்புறம் நாங்க எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும்?
அந்த பிஎல்ஓஸ் வந்து அரசாங்கத்துடைய ஊழியர்கள்.
ஓகே.
வாசல்லையே நம்ம எலெக்ஷன் போட போகும்போது, பூத் போகும்போது அந்தந்த கட்சி முகவர்கள், கட்சி சார்ந்தவங்க அந்த லிஸ்ட் வச்சு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அது போல கட்சி சார்ந்தவங்க வச்சிருக்கிறாங்க அந்த லிஸ்ட்டை.
ம்.
நேரா நம்மளால பிஎல்ஓஸ் கிட்ட போக முடியல.
ஓகே.
இந்த கட்சி சார்ந்த நிர்வாகிட்ட போயிட்டு அண்ணா இது என்னோட ஓட்டர் ஐடின்னு காமிச்சோம்னா அந்த ஓட்டர் ஐடியில இருக்க நம்பர் எடுத்து வெரிஃபை பண்ணி அவங்க ஒரு சிட்டுல எழுதி கொடுக்குறாங்க, இந்த ஓட்டர் ஐடி இந்த பூத்து அவரை போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் தான் நம்ம அவரை போய் பார்க்க முடியுது.
ஓகே.
இப்போ இதுல உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க திமுக காரங்கன்னா, போகக்கூடியவங்க தாவேக்கா காரங்களா இருந்தா ஒரு சின்ன ஊரு, ஒரு சின்ன பூத்து, ஒரு ஆயிரம் பேர் தான்னா இன்னார் இந்த கட்சி இந்த பையன் இளைஞன் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க பண்றாங்கன்னா தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இருக்காதான்றது கேள்வி ஒண்ணு.
ஓகே.
ஆனா பிஎல்ஓஸுக்கும் நமக்கும் நடுவுல சில கட்சிக்காரங்க உட்கார்ந்து இருக்கும்போது அது ஒரு பெரிய கட்சியா இருக்கும்போது அந்த ஆக்சஸ் குறைபாடு வருது இல்லைங்களா, அதைத்தான் அந்த இடத்துல வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ஓகே. ம்.
இப்போ நம்ம எலெக்ஷன் கமிஷன் மேல ஒரு விமர்சனம் இருக்கா? இருக்கு.
ம்.
அதுல பாஜகவோட மறைமுக கை இருக்கலாமா? கண்டிப்பா சந்தேகம் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இதுல திமுகவும் இதை பண்றாங்களோ? இப்ப இதுக்கு வேற ரெண்டு கேள்வியும் நீங்க அட்டாச் பண்ணலாம்.
ம்.
பாதிக்கப்பட போறது அப்ப அடுத்த தலைமுறை ஜென்சி வாக்காளர்கள்னா அது தாவேக்காக தான் பெரிய பின்னடைவா இருக்கும்னா அப்ப இதை எல்லாரையும் கேள்வி கேட்கும்போது எதுக்கு நம்ம தனித்தனியா சொல்லணும்?
ம். இல்ல, இப்ப என்னன்னா தவெக வந்த நாள்ல இருந்தே காங்கிரஸோட ஒரு கூட்டணி ஈக்குவேஷன் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
அது ஸ்டார்டிங்ல இருந்தே அது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில போட்டாங்கன்னு தெரியல. இப்போ விஜய் தனிச்சு நின்னா என்ன பண்ணுவாருங்கிறது ஒரு இதா போட்டாங்க. ஏடிஎம்கே கூட்டணி வந்தா என்ன ஆகும், விஜயும் சீமானும் சேர்ந்தா என்ன ஆகும், அந்த ஆனா அந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா என்ன ஆகுங்கிறது ஒரு ஓரத்துல கம்மியா இருந்தது. இப்போ அது ரொம்ப அதிகமான பேசுபடு பொருளா மாறி இருக்குது நேற்று இன்னைக்கு. அதற்கு காரணமா என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னா, ரகசிய சந்திப்பு ராகுல் காந்தி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும், போன் உரையாடல், ரகசிய போன் உரையாடல். அதுக்கப்புறம் ஜோதிமணி எம்பி ஜோதிமணி அவர்களும் கூட வந்து இப்போ சமீபத்தில் விஜய் பத்தி பேசும்போது அவர்லாம் கிட்டத்தட்ட எங்க எங்க கட்சிக்காரர் மாதிரி தாங்க அந்த டோன்ல அவங்க பேசிட்டாங்க. ஸோ இது நடக்க போகுதா உண்மையிலேயே?
இல்ல, ஆக்சுவலி
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதா காங்கிரஸ் தவெக?
அப்படி ஒண்ணு நடந்தா வெளியே நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து எப்படி நீங்க சேலம் கூட்டத்தை பத்தி கேட்டீங்களோ நியூஸ்ல இருந்து தான் நான் சொல்றேன், அதே மாதிரி தான் நான் தெரிஞ்சதான் சொல்ல முடியும்.
தெரிஞ்சது சொல்றீங்களா? அதே மாதிரி தெரிஞ்சு
அடிப்படையில் இது ரொம்ப சிம்பிள் லாஜிக்குங்க. திமுகவை தாண்டி காங்கிரஸ்க்கு இங்க ஒரு வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. ஆனா திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் நடுவில் ஒரு வேற்றுமை இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப அடிப்படையில் சொன்னா காங்கிரஸ் இங்கிருந்து பவர்ல இருந்து வீழ்த்துறதே திமுக. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஒரு பெரிய பலம் பொருந்திய கட்சியா மாறாம சரிஞ்சு, அதாவது இந்தியா ஃபுல்லா ஆட்சியில இருந்த காங்கிரஸை முதல்ல ஆட்சியில இருந்து இறக்குனது தமிழ்நாட்டுல திமுக. அப்போ திமுக மேல ஒரு வருத்தம் இருக்கிறது காங்கிரஸ்க்கு ரொம்ப யதார்த்தம். ஆனா அந்த வருத்தத்தை தாண்டி கூட்டணியில இருக்கிறாங்க. அவங்களோட சீட் ஷேர் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆட்சியில பங்கு ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல கலைஞர் ஐயா வீல் சேர்ல போய் உட்காந்து இத்தனை சீட் எங்களுக்கு வேணும், கேபினெட் மினிஸ்டர் இவங்களுக்கு எல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார்.
டெல்லியில போய் கேட்டு வாங்க.
ஆனா தமிழகத்திலையும் திமுக மைனாரிட்டி தான். காங்கிரஸ் பாமக ஆட்சி கூட்டணியால மட்டும்தான் ஆட்சியில இருந்தாங்க. ஆனா காங்கிரஸ்க்கு பாமகவுக்கு இங்க சீட்டு கேபினெட்ல கொடுக்கவே இல்லை.
ம்
அப்ப காங்கிரஸ் பாயிண்ட்ல வந்து யோசிச்சு பாருங்களேன், இவர் மட்டும் நம்ம கிட்ட வந்து கேபினெட் வாங்கிறாரு, நமக்கு இங்க ரெண்டு கேபினெட் கொடுத்தா கட்சி வளரும்ல, அந்த ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு காங்கிரஸ்.
ம் இல்ல இப்ப புரியுது. அப்ப காங்கிரஸ் வந்து அவங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கோ இல்ல அதே நிலையில இருக்கிறதுக்கோ திமுக தான் ஒரு காரணம்னு காங்கிரஸே நினைக்கிறாங்களா?
ஆப்வியஸ்லி இருக்காது அந்த என்னன்னு கேட்கிறேன். இன்னைக்கு காமராஜரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது,
அப்ப அவங்கள யாரு வந்து அவங்கள கம்பல் பண்றா? அவங்கள விலகி போலாமே, they have options.
அதுதான் அந்த கட்சியோடைய பின்னடைவு. அந்த கட்சியில தொண்டர்கள் இல்ல, தொண்டர்கள் உள்ள கொண்டு வரல, நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, தலைவர்களுக்குள்ள பூஸ்ட் கோஷ்டி கோஷ்டியா இருக்கிறாங்க. இவங்கள இவர் வரணுமா அவர் வரணுமா? அழகிரி ஐயாக்கும் திருநாவுக்கரசருக்கோ ஐயா செல்வ பெருந்தகைக்கோ ப சிதம்பரமோ எல்லாரும் காங்கிரஸ்னு வாங்க.
ஆமா, கோஷ்டி ரொம்ப கோஷ்டி பூசல் ரொம்ப அதிகம்.
ஆனா ஆளுக்கு ஒரு முக ஒரு முகவரி இருக்கும், ஒரு வழி இருக்கும். அந்த முகவரியில் அவங்க பிரிஞ்சு இருக்கும்போது இவங்களை ஈஸியா இருக்குது இவங்களை இப்படி ஹோல்ட் பண்றது. அவங்களை யூனிஃபை பண்ணிட்டீங்கனாலோ இல்ல ஃப்ரெஷ்ஷா ஒருத்தர் டாப்ல, இப்ப பாஜக அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்தாரு, he unified. அங்கேயும் இது மாதிரி நிறைய பூசல் பூச்சி கோஷ்டிகள் இருந்துச்சு.
ம்
ஆனா அந்த அண்ணாமலை பீரியட்ல பாத்தீங்கன்னா பாஜக மேல என்னதான் மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு வைப் ஒன்று இருந்துச்சா இல்லையா? பாஜகவுக்கு ஒரு கிராவிட்டி கொடுத்தாரா இல்லையா அந்த யங்ஸ்டர்?
ம்
அந்த மாதிரி ஒரு யூத் இங்க வந்தா ஜஸ்ட் இமேஜின் the case நான் சொல்றேன். காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தபோது if my if I'm right, அப்ப இந்த மாதிரி நிறைய யூத் லீடர்ஸ் வந்தாங்க. தமிழகத்துல யுவராஜ்னு ஒருத்தரோட பேர் நான் ரொம்ப ரெகுலரா படிச்சிருக்கேன் அப்பெல்லாம். அதே மாதிரி நீங்க கன்ஹானியா குமார், அந்த பீகாரோட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விங் லீடர், இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்துச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இருபத்தாறு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பேர் சொல்லுங்களேன். They are giving up for the short term benefit. இன்னைக்கு கூட இருந்தா பதினஞ்சு எம்பி, பதினஞ்சு இருபத்தஞ்சு எம்எல்ஏ, இது வரும்போது இது போதும் தலைவர்கள் சூஸ் பண்றதுனால கட்சி வளரல.
அவங்களுக்கு அதை நீங்க மறுத்து பாருங்க, அவங்க வளருவாங்கன்ற. அவங்க they are being compromising their status.
இல்ல இப்போ அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களான்னு கேக்குறேன். வேற இடம் வேற கூட்டணி ட்ரை பாக்குறாங்க.
வாய்ப்பு இருக்குமான்னு பார்ப்பாங்க. ஒண்ணு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, Congress it is in a position.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நமக்கு திமுக விட்டு வேற இடம் வேணும், சோ டிவிகே சூஸ் பண்றாங்களா, இல்ல டிவிகே வந்துட்டாங்க அப்படின்னு டிவிகே சூஸ் பண்ணி போய்க்கிறாங்களா?
ரெண்டும் நான் சொல்லுவேன். ஒரு பக்கத்துல காங்கிரஸ் வந்து அவங்களோட எஸ்டுவல் அலையன்சஸ்ல இருக்கும்போது they are being back step. அவங்க ஏற்கனவே ஒருத்தர் கூட்டணியா பார்த்துருக்காங்க, இன்னைக்கு அது அவங்களுக்கு வந்து அடிபடுது.
ம்.
அந்த கூட்டணி வந்து இப்ப இந்திய கூட்டணியில இருந்து நிதிஷ்குமார் வெளில போனார் கடைசி நேரத்துல.
ஆமா.
அது வந்து பார்லிமெண்ட் தேர்தல் எவ்வளவு பெரிய எஃபெக்ட் கொடுத்துச்சு. அதே மாதிரி மமதா இருக்காங்களா இல்லையான்ற தெளிவுல காங்கிரஸும் இல்லை, மமதாவும் இல்லை. இப்ப அடுத்த வருஷம் அவங்களுக்கு state election, they don't have a clarity. அப்போ இந்த மாதிரியான ஏற்கனவே இருக்க கூட்டணிகள்ல நமக்கான மரியாதையோ, போதுமான அளவுக்கு வாக்கு சதவீதமோ, ஷேரோ, கட்சி வளர்ச்சியோ, இல்ல ஜெயிச்சோம்னா ஆட்சியில பங்கோன்றது கேரண்டியாவே இல்லை.
ம்.
அந்த பதினஞ்சு எம்எல்ஏ வச்சுட்டு நம்ம என்னடா பண்ண போறோன்ற ஒரு கேள்வி அந்த தலைமைக்கு வந்தா, ஒரு விஷன் ஒரு பதினஞ்சு வருஷம் டவுன் லைன் யோசிச்சாலே யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் தோத்தா காங்கிரஸ் வந்து ரொம்ப வீக்கான சுச்சுவேஷன் போயிடும். அதை தான் ஆம் ஆத்மி கேபிட்டலைஸ் பண்ண பார்த்தாரு, ஒரு நேஷனல் பார்ட்டி அதை மாத்தினாருன்றதே நான் அந்த காலத்துல நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதே போல ஒரு சுச்சுவேஷன்ல தமிழ்நாடு வரைக்கும் யோசிச்சீங்கன்னா, தமிழகத்துல திமுகவால என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுன்றதை தாண்டி தாவேக்காவால காங்கிரஸ்க்கு என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
They are in the position to get more seats. ஆட்சியில பங்குன்ற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. விஜய் சாரோட face value has an extended arm till Kerala.
Okay.
கர்நாடகால பெங்களூர் வரைக்கும் போவோம், ஆந்திராக்குள்ள போவோம், பீகார் வரைக்கும் போகுதுன்னு சொன்ன வார்த்தை உண்டு.
ம். ஸோ அப்போ not only in Tamil Nadu, மற்ற ஸ்டேட்ஸ்ல கூட விஜயால பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
எஸ், அஃப்கோர்ஸ் அவங்க அதை யோசிப்பாங்கல்ல. அந்த இடத்துல அவங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா இந்த வேல்யூ விஜய் சார் கூட நம்ம அலையன்ஸ் தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
ம்.
விஜய் சாரோட கேன்வாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நமக்கு எல்லா இடத்துலயும் எக்ஸ்ட்ரா அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நமக்கு கொடுக்கும்.
ம். பட் மேக்ஸிமம் சதர்ன் ஸ்டேட்ஸ்ல மட்டும் தானே கொடுக்க முடியும், ஓவரால் இந்தியா கொடுக்க முடியாதுல்ல.
நமக்கு தெரியாது இல்லைங்களா? நமக்கு தமிழகத்துல மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கட்சியால முதல்வரால டெல்லி போக முடியுது, பீகார் போக முடியுதுன்னா சதர்ன் ஸ்டேட்ஸ் ஃபுல்லா போகக்கூடிய ஒருத்தரால ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணி போக முடியாது?
ஓகே.
ஏன் அவரால வந்து த்ரீ இயர்ஸ் இருக்கே, if that is right, three years இருக்கேன்ற அவங்களுக்கு அதாங்க வேணும்.
இல்ல அதுக்கு டைம் எடுக்கும்ல. இல்ல இப்போ இல்ல இப்போ நீங்க சொல்றது okay. ஓ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு
அவங்களோட பிரச்சனை அதுதான்.
இல்ல இல்ல பட் த்ரீ இயர்ஸ்ங்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ விஜய் சாருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கேரளால அவருக்குன்னு ஒரு மாசம் இருக்கு. ஸோ இப்போ மற்ற ஸ்டேட்ஸ்ல, சதர்ன் ஸ்டேட்ஸ்ல படம் ஓடுறதுனால விஜய் சார் வந்து ஏற்கனவே நல்லா தெரியும். ஸோ தெரியும் அவர் பாலிடிக்ஸ் வந்திருக்கிறாரு, ஒரு நாலஞ்சு கருத்துக்கள் பிடிச்சிருந்தா நீங்க சொல்ற மாதிரி அது அந்த ஸ்டேட்ஸ்ல பெனிஃபிஷரியா அமையும். பட் இந்தியா ஃபுல்லா கொண்டு போகும் பொழுது இப்போ விஜய் சார் யாருன்னு தெரிஞ்ச ஸ்டேட்ஸ்ல அது easy, three years okay. Vijay sir யாருன்னே தெரியாத ஸ்டேட்ஸ்ல எப்படி த்ரீ இயர்ஸ்க்குள்ள கொண்டு வர முடியும்னு கேட்க.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திமுகவோட ஒரு படி மேல நேஷனல் பாலிடிக்ஸ் யோசிக்கும் போது அட்லீஸ்ட் கேரளாவையும் இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்ல சில பாக்கெட்ஸ் நீங்க ஒத்துப்பீங்க.
ம். ஓகே.
ரெண்டாவது, இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன் பிளஸ் ஒன் டூ தான் தெரியாது. என்னைக்கு எந்த ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி இருக்குங்க, அந்த கட்சி என்ன நமக்கு தமிழகத்துக்கு சாதிச்சு கொடுத்துச்சுன்னு தெரியாது. ஆனா ஆம் ஆத்மி உருவான போது தமிழகத்துல அவ்வளவு பேர் தொப்பி விட்டு சுத்தி, இன்னைக்கு ஆம் ஆத்மி திரும்ப உள்ள கால் வைக்கிறதுனாலும் ஒரு கிராவிட்டி ஒன்று கிரியேட் பண்ணும். அது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தமிழக அரசியல புரட்டி போட்டாரான்னு கேட்டா இல்ல, மக்கள் அந்த விஷன் எப்படி பாக்குறாங்கன்றது இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த மூன்றாண்டு காலத்தை நீங்க நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல அந்த மூன்றாண்டு காலம் short, two thousand sixteen two thousand twenty சிக்ஸ்ல அது பெரிய நம்பர். உங்களால எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண முடியும்னு தெரியாது. மேபி அவர் விஜய் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழகத்தில் ஒரு பெரிய வாக்கு சதவீதம் காட்டுறா, அவர் நம்புற மாதிரி ஆட்சிக்கு வந்தாருன்னா அதோட நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது வேற மாதிரி ஸ்பில் ஆகும்.
ம், ம்.
இப்போ பவன் கல்யாண்ன்றவர் நமக்கு சம்பந்தம் கிடையாது, அவர் படத்தை கூட தமிழ்நாட்டில் யாரும் பார்ப்பாங்களான்னு தெரியாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பிரபாஸ் படம்லாம் பார்ப்பாங்க,
பட் அந்த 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 வெற்றியோட அந்த ஒரு ஆரா ஒரு மாதிரி கிரியேட் ஆகும்.
அது ஆறா ஒன் ஒர்க் ஆகும். அது எப்படி ஒர்க் ஆகும்னு தெரியாது.
ஸோ அந்த அந்த வின்னிங் காட்டும் போது வரும்.
கரெக்ட். அப்போ ஒரு யூத் லீடர் ராகுல் காந்தி, அவர் கை கொடுத்துட்டு இருக்கிற ஒரு இன்னொரு யூத் லீடர், இவருக்கு நேஷனல் வைடா வந்து எதிர்ப்பு இல்லைன்றதே பெரிய ஆத ஆதரவுங்க. நேஷனல் வைடா எதிர்ப்பு சம்பாதிச்சு வைக்கிறதுக்கும் நேஷனல் வைடா எதிர்ப்பு இல்லைன்றதுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும்.
ம், ம். நன்றி.